பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதனால பீகார்ல மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்களான்னா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள். விவசாயிகளினுடைய போராட்டம் நடந்துச்சு இல்ல டெல்லியில, டிராக்டர் ஏத்தி கொலை பண்ணாங்கல்ல விவசாயிகளை.
இல்ல அந்த டெல்லியில அடுத்து பீகார்ல பாஜக ஆட்சி பிடிச்சிட்டே இருக்காங்களே,
எஸ்ஐஆர் படிவத்தை நிரப்பி கொடுக்கிற பணியில முழுமையாக திமுகவினர் ஈடுபட்டிருக்காங்க. அதிமுக எங்க சார் களத்துல இருக்கு? அதிமுகவுக்கு
தாவேக்காவுக்கே இருக்குன்னு சொல்றாங்களே.
விஜயினுடைய வாக்கு வங்கி என்ன சார்?
தேர்தலில் நிற்கும் போது தானே தெரியும்.
நீங்க நில்லுங்க, முதலமைச்சர் தான் கணக்கு. இந்த எம்பி, கவுன்சிலரு, மேயரு, சேர்மனு இதெல்லாம் கணக்கு இல்ல அரசியல், அப்படிதானே? அதுதானே நீங்க சொல்ல வர்றீங்க.
இல்ல
நல்ல கட்சி.
தமிழ்நாட்டுல விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஒரு மண்ணு தெரியல, பனையூர் பங்களால இருந்து வெளியில வர சொல்லுங்க அவர் முதல்ல. பகல் எது இரவுதுன்னு தெரியாமலே பங்களாக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்காரு. ரோட்ல போறோம், நாய் குலைக்குது, சீ போன்னு துரத்தி விடுறோம். அப்ப நாய் மனசுக்குள்ள நினைச்சு கூடாது, பாத்தியா ஆறு அறிவு படித்த மனிதன் என்னை பார்த்து சீ போன்னு பயந்து போய் விரட்டுறான் பாத்தியான்னு நினைச்சா முட்டாள் நாயா அந்த மனிதனா?
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி இன்று தமிழ்நாடு வராரு. கோவை கொடிசியா வளாகத்துல விவசாயிகள் சங்க மாநாடு நடக்குது, அதுக்கு வருகை தராரு. விவசாயிகள் சங்கத்தினர் பல்வேறு ஆலோசனைகள் குறித்து பேச போறாரு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து விவசாயிகளுக்கான நிதி உதவி இருக்கு இல்லையா, அது மோடி பணம்னு கிராமத்துல விவசாயிகள் சொல்றது உண்டு. அது மூன்றாவது தவணை விடுவிப்பதற்காக வராரு. வருடம் வருஷா வருஷம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசு வந்து கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இருபத்தோரு லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த நிதி உதவியை பெறுறாங்க. ஏற்கனவே பீகார்ல வந்து ஒரு குடும்ப பெண்களுக்கான பத்தாயிரம் ரூபாய் கடன் தொகையா கொடுத்தாங்க. அது பீகார் சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு பத்து நாளுக்கு முன்பாக மோடி அந்த திட்டத்தை அறிவிக்கிறாரு. பீகார் தேர்தல் முடிவுகளை நம்ம பார்த்தோம். நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அதுக்கு அந்த கடன் தொகை இருக்கு இல்லையா, உதவித்தொகை, அதுதான் முக்கியமான காரணமா அமைஞ்சதுன்னா பேசப்பட்டது. இப்ப இங்க இருக்கிற பாஜக தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டிலும் பீகாரை போல பாஜக வந்து வெற்றி அடையும் அப்படின்லாம் பேசுறாங்க. பீகார் சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த எஸ்ஐஆர் ரொம்ப அந்த பணி ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழலை எப்படி பாக்குறீங்க?
மோடியினுடைய தமிழ்நாடு வருகை என்பது தேர்தலை குறிவைத்துத்தான் என்பதில் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் அதே நேரத்தில் மோடி வருகை, விவசாயிகளுக்கு நீங்கள் குறிப்பிட்டதை போல அவர் கொடுக்கிற அந்த ஊக்கத்தொகை, இவை வாக்குகளாக தமிழ்நாட்டில் மாறுமா என்று கேட்டால் ஒருபோதும் மாறாது. காரணம், ஊக்கத்தொகை, உதவித்தொகை இவைகளை வைத்து மக்கள் வாக்களிப்பதில்லை. எந்த ஆட்சி அமைய வேண்டும் என்கிற அரசியல் புரிதல் தமிழ்நாட்டில் இருக்கு. நீங்க பீகாரை வந்து தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு விட முடியாது. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதனால பீகார்ல மக்கள் ஓட்டு போட்டாங்க. இங்க அந்த மாதிரி விவசாய இல்ல, அப்படி ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
அதுதான் காரணமானு தெரியாது. அப்படி அப்படி
இப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்களான்னா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தை எப்போதுமே ஒவ்வொரு தேர்தலிலும் கொண்டிருக்கிறார்கள். இப்ப ரெண்டு கட்சி பணம் கொடுக்குதுன்னு ஒரு பொதுவான கருத்து இருக்குல்ல.
இப்ப நாம் தமிழர் கூட குற்றம் சாட்டுறது உண்டு. பணம் கொடுக்காம நீங்க ஓட்டு வாங்க ஓட்டு கேட்பீங்களா, தேர்தல் நடத்துவீங்களா அப்படின்னு திமுகவையும் அதிமுகவையும் பார்த்து கேட்கிறாங்கல்ல.
இல்ல, இப்ப திமுக அதிமுக ரெண்டு கட்சி பணம் கொடுக்கறதா சொல்றாங்கல்ல, அப்ப மக்கள் ரெண்டு கட்சிக்கும் ஓட்டு போடுறாங்களா? இல்ல இல்ல, ரெண்டு கட்சியிடமும் பணம் வாங்குகிறவர்கள் ஏதோ ஒரு கட்சிக்கு தானே ஓட்டு போடுறாங்க. ஒரு தேர்தலில் ஒரு கட்சிக்கும் இன்னொரு தேர்தலில் இன்னொரு கட்சிக்கும். இது ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது இது பொருந்தும். ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு பெரும்பான்மையான வாக்காளர்களுடைய மனநிலை திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையணுன்றதுதான், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெறணுன்றதுதான். அப்போ மக்களுக்கு அந்த பணம் என்பது தேர்தலில் ஒரு அளவீடாக என்றைக்குமே இருந்ததில்லை என்பது யதார்த்தமான உண்மையை இந்த கள நிலவரத்தின் மூலமாக நாம் உணர்ந்திருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, நீங்க சொன்னீங்க விவசாயிகள் வந்து இந்த பணத்தை மோடி பணம்னு சொல்றாங்க அப்படின்னு. தமிழ்நாட்டுல எங்கேயும் அந்த மாதிரி சொல்றது இல்லை. மோடி வீடு கட்டி கொடுக்குறாருல்ல, அது பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேரு. ஆனா மாநில அரசினுடைய நிதி தான் பெரும்பான்மையான நிதி, பெரும்பான்மையான நிதி.
நிதி அதுல இருக்கு, பெரும்பான்மையா இருக்கு.
அதைத்தான் மோடி வீடுன்னு சொல்றாங்களே தவிர இந்த உதவித்தொகைய மோடி உதவித்தொகைன்னு எந்த இடத்துலையும் சொல்றது கிடையாது.
இல்ல, பொதுவா பாஜகவே மோடி கட்சின்னு சொல்றது உண்டு.
இல்ல, பாஜகவை சொல்லுவாங்க சார், பாஜக மோடி கட்சி தான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லைல்ல. அது ஆர் எஸ் எஸ் கையிலிருந்து மோடி கைக்கு இடம்பெயர்ந்து விட்டது.
நான் உழைக்கும் மக்கள் ரொம்ப எளிமையா அது சொல்றாங்கன்றதுக்காக சொன்னேன்.
இல்ல, அது தமிழ்நாட்டு மக்கள் அப்படி சொல்றது இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு மோடி விவசாயிகளை எப்படி வஞ்சித்தார் என்பது நன்றாகவே தெரியும். நீங்க தமிழ்நாட்டிலிருந்து விவசாயிகள் டெல்லிக்கு போய் போராட்டம் நடத்தியது இதற்கு முன்பு நடந்திருக்கிறதா என்று கேட்டால் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் நடந்திருக்கு. ஜந்தர் மந்தர்ல நானே ஒரு விவசாய போராட்டத்திலே பங்கேற்று பேசி இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆனா மோடி ஆட்சி அமைந்ததற்கு பிறகு பதிமூன்று முறை தமிழ்நாட்டு விவசாயிகள் டெல்லியிலே ஆர்ப்பாட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். அப்போ டெல்லி அரசு, ஒன்றிய அரசு விவசாயிகளை எப்படி வஞ்சிக்கிறது என்பது குறிப்பாக அவர் இன்றைக்கு கோவைக்கு வருகிறார். கொங்கு மண்டல விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நன்றாகவே எல்லோரும் தெரிந்த செய்திதான். இதுல ரொம்ப குறிப்பா ஒரு முக்கியமான செய்தியை பேசியாக வேண்டியிருக்கு.
விவசாயிகளினுடைய போராட்டம் நடந்துச்சு இல்ல டெல்லியில, டிராக்டர் ஏத்தி கொலை பண்ணாங்கல்ல விவசாயிகளை, அதற்கு முதல் முதலில் குரல் எழுப்பிய நாடு தமிழ்நாடு தான், இந்தியா ஒன்றியத்துக்குள்ள. தமிழ்நாட்டில் விவசாயிகளினுடைய போராட்டம் தான் அந்த போராட்டத்தை திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கான ஒரு கருவியாக அன்றைக்கு இருந்தது என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. அப்போ விவசாயிகளுக்கு ஒரு புரிதல் இருக்கு மோடி அரசின் மீது.
அந்த டெல்லியில அடுத்து பீகார்ல பாஜக ஆட்சியை புடிச்சுக்கிட்டே இருக்காங்களே.
சார், டெல்லி பீகார் என்பது வேறு, தமிழ்நாடு என்பது வேறு. நீங்க ஒரு விஷயத்த இல்ல, அதுதான் நீங்க என்னன்னா, தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசியல் பார்வை எப்போதுமே இருக்கு சார்.
அடுத்து வெஸ்ட் பெங்கால் சொல்றாங்க.
அது எப்படிப்பட்ட பார்வையாக இருக்கும்னா, அண்ணாவினுடைய வருகைக்கு பிறகு, அண்ணாவினுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு தேசிய அரசியலில் கோலோச்சுகிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. அதற்கான சூழல் எப்போதும் தமிழ்நாட்டில் அமைவதே இல்லை. அதனால தான் திமுக, அண்ணா திமுக ரெண்டு கட்சியும் ஆட்சியில் இருக்காங்க. இப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இல்லை என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அதிமுக பாஜக கூட்டணியில இருக்காங்கல்ல, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி வர வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமா, இப்ப அதி கூட்டணி ஆட்சி வருவதற்கான சூழலை தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் ஏற்படுத்துறதே இல்லை.
பாஜகவினர் தொடர்ந்து சொல்றாங்க
இல்ல, பாஜகவினர் சொல்லுவாங்க, பாஜகவினர் சொல்லித்தான் ஆகணும்.
என்டிஏ ஆட்சி,
இல்ல இல்ல பாஜகவினர் அப்படி சொல்லித்தான் ஆகணும். பாஜகவினர் அப்படி சொன்னால்தான் இங்க அரசியல் செய்ய முடியும். இல்லைன்னா அவர்களால் எதை சொல்லி அரசியல் செய்ய முடியும்? அரசியல் செய்வதற்கு வேறு ஏதாவது காரண காரணிகள் அவர்களிடத்துல இருக்கான்னு கேட்டா இல்லை. அப்ப அதை சொல்லி தான் அவங்க அரசியல் செய்தாகணும். இப்ப நீங்க இது வந்து அதிமுகவுக்கு இன்னும் கொஞ்சம் வீக்கான சுச்சுவேஷனை உருவாக்கும்னு நான் சொல்றேன். நீங்க என்டிஏ ஆட்சின்றீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சின்னு சொன்னா கூட ஸ்திரத்தன்மை வாய்ந்த ஒரு அரசு அமையும் என்று ஒரு புரிதல் ஏற்பட்டுரும் மக்களுக்கு. இப்ப என்டிஏ ஆட்சின்னு நீங்க சொல்றதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, பாஜகவினுடைய வழிகாட்டுதலின்படிதான் ஒரு அரசு அமையும். அதாவது இப்ப நிதிஷ்குமார் இல்ல இல்ல இப்ப இப்ப நிதிஷ்குமார் எப்படி முதலமைச்சர் ஆக போறாரோ அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறாருன்னா தமிழ்நாட்டு மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க.
ஆட்சியில பாஜகவுக்கு பங்கு இருக்கு.
காரணம், பாஜகவினுடைய ஆக்டோபஸ் கரங்கள் எப்படி செயல்படும் என்பதை நன்றாக உள்வாங்கிய மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடு தான். அப்ப இதுதான் பாஜகவுக்கு செட்பேக்கு, இதுதான் அதிமுகவுக்கும் செட்பேக். இப்ப பாஜக என்ன பண்ணுதுன்னா, நண்டு எப்படி ஒரு நண்டுனுடைய காலை இழுத்து பிடிச்சி கீழே தள்ளிருமோ அது மாதிரி அதிமுகவை இழுத்து பிடிச்சி கீழே தள்ளுற வேலையை செய்யறாங்க. அதனால நீங்க என்டிஏ ஆட்சி என்று சொன்னால் இங்க வாக்கு கிடைக்காது, தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இந்த மோடியினுடைய வருகை இருக்குல்ல, அவர் நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை படையெடுத்து வந்தார்னு ஒரு ஊடகவியலாளராக உங்களுக்கு தெரியும். அது ஏதாவது இல்ல ஏதாவது ஒரு வகையில் அது பயன் தந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை இருக்கும்.
பாஜகவுக்கு எங்காவது ஒரு இடத்தில் அது பயன் தந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா அவர் வரதை நிறுத்தவே இல்லை.
இப்பவும் வந்துட்டு தானே இருக்காரு.
அதான் சொல்றேன்.
கஜினி முகமது படையெடுத்தது மாதிரி படையெடுத்து வந்துகிட்டே இருக்காரு அவரு.
கஜினி முகமது ஒரு நாள் ஜெயிச்சார்ல.
இல்ல இல்ல அதுதான் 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 நீங்க ஹிஸ்டரியோட ஒப்பிட்டு பாக்குறீங்க. நான் அவர் எத்தனை முறை படையெடுத்தாருன்றதை பாக்குறேன். இப்ப என்னன்னா, நீங்க எத்தனை முறை வந்தாலும் மோடி யார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்ந்திருக்காங்க சார். அதனால மோடி வர்றது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய இம்பாக்டை எப்போதுமே அரசியல் களத்துல உருவாக்காது. நீங்க பீகார்ல வந்தது மாதிரி இங்க வந்துருவாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒரே ஒரு ஒப்பீடு தான் சொல்லலாம். இப்போ ஒரு அச்ச உணர்வு இருக்கு. எதன் பொருட்டுன்னா, எஸ்ஐஆர்னாலதான் பீகார்ல இந்த ஆட்சி மாற்றம் நிகழாம போச்சு. அப்போ எஸ்ஐஆர் குளறுபடிகள் தமிழ்நாட்டுல இருக்கிறத நாம பாக்குறோம். ஆனா ஒரு விஷயம், தமிழ்நாடு இதுலேயும் முன்மாதிரி மாநிலம் தான். இப்ப எஸ்ஐஆர் பீகார்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. தேஜஸ்வியும் ராகுலும் சேர்ந்து போராட்டம் நடத்தினாங்க. ஆனா களத்துல தேஜஸ்வி தன்னுடைய கட்சியினரை இறக்கி இந்த எஸ்ஐஆர்ல தவறு செய்ய விடாம தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிவாளத்தை போட்டிருக்கணும்ல, அதை களத்துல அவர் போட தவறிட்டார். காங்கிரஸ் அதை செய்திருக்கணும்ல, அதை செய்ய காங்கிரஸ் தவறிடுச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஎல்ஏ டூ இருக்குல்ல, அதை ஒட்டுமொத்த அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வாக்குச்சாவடிக்கும் போட்ட கட்சி திமுக தான். இப்ப இந்த அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வாக்குச்சாவடி பாக முகவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த பிஎல்ஓஸோட சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் படிவத்தை நிரப்பி கொடுக்கிற பணியில முழுமையாக திமுகவினர் ஈடுபட்டிருக்காங்க. அதைத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய போராட்டத்துல கூட சொன்னாங்க, திமுக காரங்க வந்து ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. திமுக காரன் ஆக்கிரமிச்சாதான் வாக்களிக்கிற உரிமையை தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பெற முடியும். ஏன்னா திமுக தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய களத்துல முந்தி நிற்கிற இயக்கம். இது அதிமுக செய்யலாம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ன தெரியுமா சொன்னாரு? அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாம திமுக தடுக்குதுன்னு சொன்னாரு. தலைமைச் செயலாளர் உத்தரவு போட்டிருக்காரு, விடுப்பை எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காரு உத்தரவு. ஏதாவது முக்கியமான மருத்துவ விடுப்புகள் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் எடுக்கலாம். அது இல்லாம நீங்க வேற காரணங்களை சொல்லி விடுப்பு எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? இப்ப தமிழ்நாடு அரசு சரியா இருக்கா? இன்னொன்னு, சென்னையில மாநகராட்சி பணியாளர்கள் பணி செய்ய விடாம திமுக அரசு தடுக்குதுன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை சொன்னாரு. அப்போ நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, நீங்க இதை அம்பலப்படுத்துறதுக்காக ஒரு குற்றச்சாட்டை வச்சிங்க. ஆனா மாநகராட்சியினுடைய தரப்புல ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க. எந்த தேதி வரைக்கும் நடத்த போறோம் இந்த முகாம்களை, எந்த தேதி வரைக்கும் படிவங்களை நிரப்புறதுக்கான உதவி மையங்கள் திறந்து வைக்க போறோன்றதை அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதிமுக எங்க சார் களத்துல இருக்கு? இந்த எஸ்ஐஆர் படிவங்களை நிரப்புறதுக்கு மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய பணியை அதிமுக செய்யணும்ல. உங்களுக்கும் பிஎல்ஏ டூ போட்டிருக்கீங்கல்ல, நீங்க ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? அதிமுகவுக்கு இல்ல, அவங்க இருக்குன்னு சொல்றாங்க.
தாவேக்காவுக்கே இருக்குன்னு சொல்றாங்களே. அறுபத்தி மூணாயிரம் பேர் எங்ககிட்டயே இருக்காங்க.
இல்ல இல்ல அவங்க அவங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஆனா பிஎல்ஏ டூனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பிஎல்ஓன்னா யாருன்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு? எஸ்ஐஆர் படிவம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதை எதிர்த்து தான் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
அதான் சார் ஆர்ப்பாட்டத்துல என்ன பேசினாங்க?
ஆர்ப்பாட்டத்தில் என்ன பேசுனாங்க? நான் இருங்க இந்த செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன் முதல்ல. அப்போ திமுக வலிமையாக இங்கே இருந்து எஸ்ஐஆர் எத்தகைய நெருக்கடிகளை தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு உருவாக்கினாலும் அவர்களுடைய வாக்குரிமையை பெற்றுத் தருகிற களத்துல நிக்கிறதுனால பீகார் போல எஸ்ஐஆர் முடிவுகள் இங்க அமைஞ்சிடாது. ஒரு தொண்ணூறு விழுக்காடு எஸ்ஐஆரையும் ஃபெயிலியர் ஆக்குறதுக்கான எல்லா கள போராட்டத்தையும் முன்னெடுக்குது திமுக. மும்முனை போராட்டம். இப்போ ஒரு பக்கம் நீதித்துறை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, இன்னொரு பக்கம் மக்களை எஜுகேட் பண்றதுக்காக போராட்டம், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான போராட்டம், அடுத்து மக்களோடு களத்தில் நின்று மக்களுக்கு உதவி செய்து அந்த எஸ்ஐஆர் படிவங்களை நிரப்பி தருகிற பணி. இவை மூன்றையும் ஒரு சேர திமுக செய்திருக்கிற காரணத்தால பீகாரில் எஸ்ஐஆர் சக்சஸ் ஆனது மாதிரி பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் சக்சஸ் ஆகாதுன்னு நான் உறுதியா நம்புறேன். எனவே அது தோல்வியை தான் தரும்.
இப்ப தவெக வைக்கிற விமர்சனங்களுக்கு என்ன பதில் சொல்றீங்க? இப்ப
தவெக என்ன சார் விமர்சனம் வைக்கிறாங்க? திமுக அரசு தவறு செய்துன்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் திமுக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? முதல்ல நீங்க ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கணும். அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை விதிமுறைகள் எப்போது அமலுக்கு வருகிறதோ, தேர்தல் ஆணையம் எப்போது ஒரு பணியை மாநில அரசு ஊழியர்களை பயன்படுத்தி செய்ய நினைக்குதோ, அப்போவே எல்லா மாநில அரசு சார்ந்த பியூரோக்ரசி இருக்குல்ல, அதை வந்து தேர்தல் ஆணையம் இன்டேக் பண்ணிக்கும். இப்போ ஒரு அதிகாரியை பிஎல்ஓவா போட்டிருக்காங்க, அவங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டா இருக்கலாம், ஆசிரியரா இருக்கலாம், வேற துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனா அவங்க பணி செய்யாமல் இருக்காங்கன்னு தேர்தல் ஆணையம் கண்டறிஞ்சதுன்னா, அவர்கள் முறைகேடு செய்தார்கள்னு தேர்தல் ஆணையம் கண்டறிஞ்சதுன்னா, தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு அரசினுடைய ஒப்புதல் கேட்காமலே அவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஒப்புதல் கேட்காமலே அவரை சஸ்பெண்ட் பண்ண முடியும், இடைக்கால பணி நீக்கம் செய்ய முடியும். அப்ப தேர்தல் ஆணையம் முழுவதுமாக அதிகாரிகளை கையில் எடுத்துக் கொள்கிற அதிகாரம் பெற்றிருக்கிற அமைப்பாக இந்த காலகட்டங்களில் இருக்கிற போது, செயல்படுகிற போது, திமுக அரசை நோக்கி நீங்க குறை சொல்றீங்கன்னா திமுக அரசு இதில் என்ன சார் செய்யும்? திமுக அரசே எஸ்ஐஆரை நீங்க
ஓட்டு ரொம்ப முக்கியம், நம்மளை ஒடுக்க பாக்குறாங்க, நமக்கு ஓட்டே இல்லாம பண்ணிடுவாங்க, இதெல்லாம் யார் பண்றாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கியை வைத்திருப்பவர்கள் ஓட்டு குறித்து கவலை பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி இன்னைக்கு யார் வச்சிருக்கா? திமுக வச்சிருக்கு. விஜயினுடைய வாக்கு வங்கி என்ன சார்?
தேர்தலில் நிற்கும் போது தானே தெரியும்.
நீங்க நில்லுங்க. இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா தேர்தல் இல்ல, அதான் சார், அதுதான் சார்.
சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இல்ல,
சார் நீங்க கட்சி எப்ப தொடங்குனீங்க?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
கட்சி தொடங்கின பிறகு ஒரு தேர்தல் வந்துச்சு, அந்த தேர்தலை நீங்க நின்னீங்களா?
அது நாடாளுமன்ற தேர்தல் இல்ல.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு நிக்க மாட்டீங்க.
விஜய் முதலமைச்சர் ஆகணும் தான் நினைக்கிறாரு.
சட்ட இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்க நிக்க மாட்டீங்க, சட்டமன்ற அதான் சார், சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டும்.
முதலமைச்சரா எப்ப ஆக முடியும்?
அப்ப முதலமைச்சர் தான் கணக்கு. இந்த எம்பி, கவுன்சிலரு, மேயரு, சேர்மனு இதெல்லாம் கணக்கு இல்லை அரசியல், அப்படிதானே?
அதுதானே நீங்க சொல்ல வர்றீங்க.
இல்ல
நல்ல கட்சி, அருமையான கட்சி. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். அதாவது என்னன்னா, இல்ல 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 ஆமா, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா இருக்கலாம், ஐநா சபைக்கு அதிபராக இருக்கலாம், எதா வேணுமானாலும் இருக்கலாம்.
இல்ல அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்லாம் சொல்லியிருக்காங்க.
அதாவது அது ஒரு எங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் ஆஹ் வானம் ஏறி வைகுண்டத்துக்கு போனானா அப்படின்ற கதையா, நீங்க வந்து முதல்ல தேர்தல் களம்னா என்னன்றதையே தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ஐந்தாண்டு காலம் ஆகும். அதுக்கப்புறமா உங்களுடைய வாக்கு அரசியல் என்ன, உங்களுடைய சதவீதம் என்னன்றதெல்லாம் நம்ம பேசுவோம். இப்ப திமுகவுக்கு தான் இழப்பு. ஏன்னா திமுக வைத்திருக்கக்கூடிய வாக்குகளை சிதறடிக்க செய்யற வேலையை இப்ப இந்த எஸ்ஐஆர் மூலமா செய்வாங்க. ஏன்னா பீகார்ல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டுச்சு, மத சிறுபான்மையினுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் இதே மாதிரியே பாணியை பின்பற்றுவார்களே ஆனால் மத சிறுபான்மையினரும் ஒடுக்கப்பட்டவர்களும் தொண்ணூறு விழுக்காடு திமுகவுக்கு வாக்களிக்கிற ஓட்டர்ஸா இருக்காங்க.
அப்ப பாஜக தலைவர் சொல்ற மாதிரி பீகார் போலவே தமிழ்நாட்டிலும்ன்ற இடத்துக்கு வந்துட்டீங்க.
இல்ல சார், அதாவது அச்ச உணர்வு இருக்கிறத நான் சொல்றேன். இவங்க சொல்றாங்கல்ல, ஓட்டு உரிமையை பறிக்கிற வேலையை திமுக செய்யுதுன்னு சொல்றாங்கல்ல, ஓட்டு உரிமையை பறிக்கிற வேலையை பாஜகவும் தேர்தல் ஆணையம் செய்துங்கிறது தான் திமுக வைக்கிற குற்றச்சாட்டை. நீங்க அதே குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறீங்க. இப்ப முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கி இருக்குல்ல சார், இதுல ஒரு
இல்ல தவெக பொறுத்த வரைக்கும் திமுக தான் பாஜக
ஆமா திமுக தான் பாஜக, திமுக தான் தேர்தல் ஆணையம், திமுக தான் அரசு, திமுக தான் எடப்பாடி பழனிசாமி, திமுக தான் ஜெயலலிதா. நீங்க ஊழல் பற்றி பேசுறீங்கல்ல, ஊழல் குற்றச்சாட்டில் ஒரு முதலமைச்சர் தன்னுடைய பதவியை இழந்தார். அந்த முதலமைச்சருக்கு பெயர் செல்வி ஜெயலலிதா. என்றைக்காவது ஒரு நாள் இது குறித்து விஜயும் விஜயினுடைய கட்சியினரும் பேசியிருக்கிறார்களா? இப்ப கூட ஆதவ் அர்ஜுன் நினைக்கிறேன், அவர் வந்து பேசினார் அந்த போராட்ட காலத்துல, பாடி ஷேமிங் பண்ணாங்க ஜெயலலிதா அம்மையார் குறித்து, அவர் பெண் என்பதற்காக அவரை இழிவுபடுத்தி. உள்ளாட்சிகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த இயக்கம் திமுக. புரியுதா உங்களுக்கு? ஜெயலலிதா அம்மையாரினுடைய வாழ்நாளில் ஒரு கருப்பு பக்கம் இருக்குன்னு சொன்னா, அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னுடைய அன்பு மகளும் அன்பு மகளினுடைய இதயம் கவர்ந்த கல்வனும்னு ஒரு பிரச்சாரத்துல பேசினாங்க. ஒரு தலைவர் பேசக்கூடிய பேச்சா அது? இப்படிப்பட்ட பேச்சை திமுகவினுடைய தலைவர் எங்காவது பேசி இருக்கிறாரா? இந்த அரசியல் வரலாறெல்லாம் தெரியாம நீங்க என்னமோ அந்த அம்மையாரை வந்து பெண் என்பதற்காக இழிவு செய்தார்கள், பெண் என்பதற்காக கேவலப்படுத்தினார்கள்லாம் நீங்க பேசுறீங்கல்ல. நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உங்களுக்கு உண்மையிலேயே திமுக எதிர்ப்பு மட்டும்தான் அரசியல்னா நீங்க டிக்ளேர் பண்ணிருங்க.
சொல்லிட்டாரு.
நீங்க இல்ல, நீங்க பாஜகவை இல்ல இல்ல சார், முதல்ல அதுவே ஒரு பொய் சார்.
தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி.
ஜம்முக்காலத்துல வடிகட்டின பொய். திமுக என்கிற பேர் இயக்கம் இருக்குல்ல, அது எத்தனை தேர்தல்களை சந்திச்சிருக்கு? இல்ல சார், நான் ஒரு நிமிஷம் சொல்றேன்.
அதிமுக சீன்ல இல்ல, தவெக தான் இருக்கு.
இல்ல இல்ல, இன்னைக்கும் திமுகவுக்கு போட்டி அதிமுக தான்.
இன்னைக்கும் திமுகவுக்கு போட்டி அதிமுக தான். ஏன்னா இல்ல சார், அதிமுக வலிமையா இருக்கோ இல்லையோ, ஆனா திமுகவுக்கு அடுத்த இடத்துல அதிமுக தான் இருக்கு.
அதிமுக வலிமையா இருக்குன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அதிமுகவினுடைய வலிமை குறைஞ்சிட்டதுனால அந்த இடத்துக்கு விஜய் வந்துடுற இடத்துக்கு இன்னும் அதிமுக போகல, அதுக்கு இன்னும் டைம் எடுக்கும்.
இன்னும் அவர் வலிமையை நிரூபிக்கல, இருக்கா இல்லையான்னு யாருக்கு தெரியும்?
இல்ல இல்ல அதுதான் நான் என்ன சார் நான் என்ன கேட்கிறேன், அரசியல் புரிதலோட களத்துல நிக்கிற ஒரு இயக்கம் அதிமுக. அதிமுக பலகீனப்பட்டு போயிருக்கலாம், அது நாலு துண்டா பிளவுண்டு போயிருக்கலாம். ஆனா அதனுடைய வலிமை குறைந்திருக்கே தவிர அதனுடைய செயல்பாடுகள் எல்லா இடங்களிலும் ஏதோ ஓரளவுக்கு திமுகவினுடைய ஆன்டி இன்கம்பன்சியை ஃபேஸ் பண்ற அளவுக்கான ஸ்ட்ரக்சர் அதிமுக கையில இருக்கு. அந்த ஸ்ட்ரக்சர் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்கிறேன். கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரைக்கும் கிளைக்கழகங்களை வைத்திருக்கிற இயக்கம் அதிமுக சார். கிளைக்கழகங்களை வைத்திருக்கிற இயக்கம் திமுக. தவெகவுக்கு கிளைக்கழகம் இருக்கா? நீங்க கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அணிகளே அறிவிச்சீங்க.
தமிழ்நாட்டுல விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் தெரியுமா?
விஜய் ரசிகர் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா?
தெரியாது.
இல்ல இல்ல விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் தெரியுமான்னு கேக்குறீங்க. விஜய் ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா?
அவங்க நம்புறாங்க சார்.
அவங்க நம்புவாங்க சார், அவங்க நம்புவாங்க சார். நான் தொடர்ந்து அரசியல் களத்துல இயங்கி வந்திருக்கேன் சார். எனக்கு தெரியும் சார் இந்த வாக்கு அரசியல் எப்படி இயங்கும்னு, இந்த சிஸ்டம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் சார். ரஜினி படத்துக்கு முதல் நாள் முதல் ஷோ போவான், தேர்தல்னு வந்தா திமுக ஓட்டு போட்டுருவான். விஜய் படத்துக்கு முதல் நாள் முதல் ஷோ போவான், தேர்தல்னு வந்தா காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுருவான். இது என்னன்னா, தேர்தல் என்பது அரசியல் தொடர்புடையது, சினிமாக்கு கூட்டம் கூடுறதுங்கிறது பொழுதுபோக்கு தொடர்புடையது. ரெண்டையும் நீங்க ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்க கூடாது. அப்ப எம்ஜிஆருக்கு அது சக்சஸ் பண்ணுச்சே, அந்த ஃபார்முலா சக்சஸ் ஆச்சுன்னா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இயங்கியவர், அவர் வெறும் நடிகர் அல்ல. திமுகவில் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு அதில் களத்தில் இருந்து இயங்கி அதன் பிறகு தலைவரானவர். நீங்க என்னன்னா தலைவா படத்துல நடிச்ச ஒண்ணு மட்டுமே உங்களுக்கு தலைவராவதற்கான தகுதின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அது இல்ல தகுதி.
இல்ல, அத அத மக்கள் முடிவு செய்வாங்களா இல்லையான்னு தெரியாது.
நிச்சயமாக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவு செய்வாங்க. முடிவு செய்ததற்கு பிறகு நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி நீங்களே வந்து இந்த ஆகாயத்துல கோட்டை கட்டுறது மாதிரியான ஒரு நடவடிக்கையில விஜய் ஈடுபடுறாரு, அவருடைய கட்சியினர் ஈடுபடுறாங்கல்ல, அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். ரெண்டாவது இடத்துக்கு தவெக வந்து விட்டதாக அவர் கருதி கொள்கிறார். அது ஒன்றும் தப்பு இல்லை சார். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே ஃபெயில் ஆகுற ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஒரு ஆசை இருக்கும்னா, ஒன்று பாஸ் ஆகுற ஆசை இருக்கும், அது தப்பு இல்லை, அது நியாயமான ஆசை. ஆனால் பாஸ் ஆகுற ஆசையை தாண்டி எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணுன்ற ஆசை வரும். அதுக்கு அவன் படிக்கணும், அவன் படித்ததை எக்ஸாமில் எழுதணும், சில அடிப்படை தகுதிகளை வளர்த்துக்கணும். அது மாதிரி இப்போ அதிமுக வீக் ஆயிடுச்சு, அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அதிமுக எவ்வளவு பெரிய பயணத்தை மேற்கொண்டிருக்கு, அந்த பயணத்தில் அந்த கட்சிகள் சந்தித்திருக்கிற இடர்பாடுகள் என்ன, அந்த கட்சியை ஆட்சி காலத்தில் செய்திருக்கிற சாதனை என்ன, அதையெல்லாம் ஓரளவுக்காவது உங்களால் செய்ய முடியுமா? நீங்க அது மாதிரியான திட்டங்கள் ஏதாவது வகுத்து வச்சிருக்கீங்களா? உங்களால திமுகவை எதிர்க்கிற சித்தாந்த அரசியல் உங்ககிட்ட இருக்கா? முதல்ல
தவெகவை திட்டுறது மட்டும்தான் திமுகவோட வேலையா இருக்கு.
திமுகவுக்கு அது வேலை இல்லையே. திமுகவுக்கு அது திமுகவுக்கு தவெக ஒரு பெரிய பொருட்டே கிடையாது சார்.
திமுக ஒரு பெரிய ஆலமரம் சார். அந்த ஆலமரம் இது ஏன் சார் இது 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 நேத்து முளைச்ச காளான் சார் இது. இதை பார்த்து ஏன் சார் விமர்சனத்தை வைக்க போகுது? நீங்க இப்ப சமீபமா அந்த அறிவு திருவிழால வந்து விஜய் குறித்து துணை முதலமைச்சர் விமர்சனம் வச்சுட்டாருன்றாங்க. நான் வந்து குறைத்து மதிப்பிடலை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ரோட்ல போறோம், நாய் குலைக்குது, சீ போன்னு துரத்தி விடுறோம். அப்ப நாய் மனசுக்குள்ள நினைச்சு கூடாது, பாத்தியா ஆறு அறிவு படித்த மனிதன் என்னை பார்த்து சீ போன்னு பயந்து போய் விரட்டுறான் பாத்தியான்னு நினைச்சா முட்டாள் நாயா அந்த மனிதனா? இப்ப நீங்க சொல்லுங்க, தவெக தொடர்ந்து அவதூறு பரப்புது. அதாவது கலைஞர் அவர்களை கைது செய்கிறார் அம்மையார் ஜெயலலிதா, வரம்பு மீறி ஒரு கைது நடவடிக்கை, பிரதமர் கண்டனம் தெரிவிக்கிறார். இதற்குண்டான விளக்கத்தை தமிழ்நாடு அரசு தரணும்னு சொல்லி ஒரு பிரதமர் துறை ரீதியான உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான கைது. அந்த கைது நடவடிக்கையில் கலைஞர் அத்துமீறி கைது செய்யப்பட்டார் என்று தெரிந்தவுடன் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நேரடியாக வந்து கோபாலபுரம் இல்லத்தில் இதற்கு காரணமான ஜெயலலிதா அரசை வீட்டுக்கு அனுப்பாமல் ஓய மாட்டேன்னு சொல்லி நீதிபதி முன்னால போய் ஆஜராகி தன்னை கைது செய்ய சொல்லி நீதிபதி முன்னாடி போய் நின்னார் சார். ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு அவதூறு பரப்புறீங்க. அரசியல் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா நீங்க? அப்ப இப்படிப்பட்ட அவதூறுகள் வருகிற போது நான் சொன்ன மாதிரி ரோட்ல அந்த நாயை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி ஒரு டீல் பண்ணிட்டு போயிருக்காரு துணை முதலமைச்சர். உடனே எங்களை விமர்சிக்கிறாங்க. உங்களை ஏன் விமர்சிக்கணும்? நீங்க யார் முதல்ல? தமிழ்நாட்டு அரசியல் களத்துல உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க எத்தனை நாட்களாக அரசியல் செய்றீங்க? நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டான், அவருடைய கண்ணீரை துடைக்க வக்கற்ற தலைவராக நீங்க இருக்கீங்க. கண்ணீரை துடைப்பதற்கு கூட என் வீட்டு வாசலுக்கு வா, உன் கண்ணீரை துடைச்சு விடுறேன்னு வீட்டு வாசலுக்கு பாதிக்கப்பட்டவனை கூப்பிடுறீங்க நீங்க. இவ்வளவு இழிவான ஒரு தலைவரை இதுவரை உலகமே பார்த்ததில்லை சார். அப்படிப்பட்ட மனிதராக இருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை மக்களினுடைய பேரியக்கமாக, ஆதர்ச இயக்கமாக இருக்கக்கூடிய திமுக உங்களை எதுக்குதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு அரசியலும் தெரியல, கள நிலவரமும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. பனையூர் பங்களால இருந்து வெளியில வர சொல்லுங்க அவர் முதல்ல. அப்பதான் உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். பகல் எது இரவுதுன்னு தெரியாமலே பங்களாக்குள்ள தூங்கிட்டு இருக்கார் சார் அவரு. வெளியில வந்து பார்த்தாதான் சார் வெளி உலகம் அவருக்கு தெரியும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க.
நன்றி.